Praise Lord. கர்த்தர் நல்லவர். கர்த்தருடைய பரிசுத்த நாம மகிமைப்படட்டும். இந்த நல்ல காலை வேளைக்காக கர்த்தரை துதிக்கிறேன். ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் கூடி வருகிறதற்கு கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டி இருக்கிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆண்டவருடைய பிரசன்னத்தில் நாம் இந்த காலை வேளையிலேயும் ஜெபிக்கிறதற்கு கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல தருணத்தை கொடுத்திருக்கிறார். நாம் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம், கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துவோம். தேவன் பெரியவராய் நம் மத்தியில் வெளிப்படுவார். நம்ம ஜெபத்தோடு கூட இந்த நாளை நாம் தொடங்குவோம். தேவாதி தேவன், கர்த்தாதி கர்த்தர், சர்வ வல்லமையுள்ளவர், மகா பெரிய காரியத்தை நம்ம வாழ்க்கையில் செய்வார். நம்ம பாரத்தோடு தாகத்தோடு கூட நம்ம காத்திருக்கும்போது ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்கிறதற்கு வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கும் பரிசுத்தமுள்ள தெய்வம் இந்த காலை வேளையில் நம்மை ஆசீர்வதிப்பார், நம்மை நடத்துவார், நம் வாழ்க்கையில் பெரிய காரியத்தை செய்வார். ஒரு எதிர்பார்ப்போடு கூட நாம் கர்த்தரை நோக்கி நாம் பார்க்க போகிறோம். கர்த்தருடைய நாமத்தை நாம் உயர்த்தப் போகிறோம். பரிசுத்தமுள்ளவரை ஸ்தோத்திரத்தோடு கூட நாம் எல்லாரும் இணைந்து கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஆண்டவரே, நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், நாங்கள் உம்மை துதிக்கிறோம், நாங்கள் உம்முடைய நாமங்கள் மகிமைப்படுத்துகிறோம். Hallelujah, hallelujah, hallelujah. Thank you Lord, thank you Lord, thank you Lord, thank you Jesus. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா தடைகளும் இயேசுவின் நாமத்தினாலே நொறுங்கி போகட்டும். கர்த்தருடைய வல்லமையுள்ள கரம் இப்பொழுது இறங்கி வருவதாக, எங்கள் நடுவில் இறங்கி வருவதாக. ஆண்டவரே, உம்மை நாங்கள் ஆராதனை செய்கிறோம், உம்முடைய நாமத்தையே நாங்கள் உயர்த்துகிறோம். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தரை நோக்கி பார்த்து பரிசுத்தமுள்ள தேவனை நாம் மகிமைப்படுத்தி, ஆண்டவரே நீர் எங்கள் நடுவில் எழுந்தருளுவீராகன்னு சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த காலை நேரம் எங்களுக்கு